ஆம்னி அதிரடி, ராத்திரி மட்டுமல்ல பகலிலும் ரெடி. கோட்டைக்கு கோரிக்கை, தமிழக அரசு என்ன சொல்லுமோ? அரசு போக்குவரத்து ஊழியர்களின் போராட்டம் முடிவு பெறாத நிலையில் ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளனர். இந்த வாரம் சனிக்கிழமையன்றே பண்டிகை விடுமுறை ஆரம்பமாகி விடுவதால் பதிமூன்று முதல் பதினேழாம் தேதி வரை மொத்தம் ஐந்து நாட்கள் விடுமுறை கிடைக்கிறது. இதனால் ஜனவரி பனிரெண்டாம் தேதியே வெளியூருக்கு பயணமாக பொதுமக்கள் தயாராகி வருகிறார்கள். ஆனால் ரயில் டிக்கெட் முன்பதிவு கடந்த செப்டம்பரில் தொடங்கி விரைவாக முடிந்துவிட்டது. அதேபோல வரும் பனிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை பெரும்பாலான ரயில்களில் டிக்கெட் முன்பதிவுகளும் முடிந்துவிட்டன. அதனால்தான் பொங்கலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்க முடிவாகியிருக்கிறது. அப்போது பொங்கலுக்கான சிறப்பு பஸ்கள் வரும் பனிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை சென்னையிலிருந்து இயக்கப்படும். மூன்று நாட்கள் வழக்கமாக இயக்கப்படும் இரண்டாயிரத்தி நூறு பஸ்ஸுகளுடன் நான்காயிரத்தி எழுநூற்று ஆறு சிறப்பு பஸ்கள் சேர்த்து இயக்கப்படும். மூன்று நாட்களுக்கு பதினோராயிரத்து ஆறு பஸ்கள் இயக்கப்பட உள்ளது. மற்ற ஊர்களிலிருந்து எட்டாயிரத்து நானூற்று எழுபத்தெட்டு சிறப்பு பஸ்கள் என ஒட்டுமொத்தமாக பத்தொன்பதாயிரத்து நானூற்று எண்பத்தி நான்கு பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. எனினும் பஸ் தொழிலாளர்கள் திடீரென ஸ்ட்ரைக் அறிவித்துள்ளது மிகப்பெரிய கலக்கத்தை உண்டு பண்ணியிருக்கின்றன. தொழிற்சங்கத்தினருடன் அரசு நடத்திய பேச்சுவார்த்தைகளில் உடன்பாடு ஏற்படவில்லை. எனினும் அனைத்து இடங்களிலும் பேருந்துகள் சேவை வழக்கமாகவே இருப்பதாகவும் எங்கேயும் எந்தவொரு பிரச்சனையும் இல்லை என்று அமைச்சர் சிவசங்கர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மற்றொரு பக்கம் இந்த ஸ்ட்ரைக்கை முன்னிறுத்தி ஆம்னி பஸ்களிலும் கட்டணம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் பகல் நேரங்களில் ஆம்னி பேருந்துகளை இயக்க தயாராக உள்ளதாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அன்பழகன் இது சம்பந்தமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தமிழகத்துக்குள் தினமும் இரண்டாயிரத்து எண்ணூறு ஆம்னி பேருந்துகள், மூன்றாயிரத்து அறுநூறு சர்வீசஸ் நடைபெற்றுக் கொண்டுள்ளன. இதில் பெரும்பாலும் எண்பது சதவீத ஆம்னி பேருந்துகள் இரவு நேரங்களில் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. வார இறுதி நாட்கள் மற்றும் விழா காலங்களில் தேவைக்கு ஏற்றாற்போல அதிகமான சர்வீஸ் இயக்கப்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரசு கோரிக்கை வைத்தால் பயணிகளின் நலன் கருதி இரவு நேரங்களில் மட்டுமே இயக்கப்படும் எங்களது ஆம்னி பேருந்துகளை பகல் நேரங்களில் ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு பயணிகளை ஏற்றி செல்ல தயாராக உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த கோரிக்கைக்கு தமிழக அரசின் பதில் என்னென்று தெரியவில்லை. ஒருவேளை ஊழியர்களின் ஸ்ட்ரைக் தொடரும் பட்சத்தில் ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் ஆம்னி பஸ்ஸுகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக பொதுமக்கள் புலம்பி வருகிறார்கள். அதேபோல ஆம்னி பஸ்ஸுகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்பட்டால் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஆறு ஒன்று ஐந்து ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என்று நேற்றைய தினம் அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக கூட்டணியை நான் பார்த்துக் கொள்கிறேன், வேட்பாளர் தேர்வை பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அதிரடி. லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே உள்ள நிலையில் யாரை வேட்பாளராக நிறுத்தினால் வெற்றி பெறலாம் என்கிற பட்டியலை வழங்கும்படி மாவட்ட செயலாளர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லோக்சபா தேர்தல் ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் நடைபெறவுள்ளது. திமுக லோக்சபா தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது. வழக்கமாக அதிமுக தான் தேர்தல் பணிகளை முதலில் தொடங்கும். இந்த ஆண்டு திமுக முந்திக் கொண்டு பரபரப்பாக செயல்பட்டு வருகிறது. சமீபத்தில் நடந்த அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றிக்காக அதிமுக தொண்டர்கள் உழைக்க வேண்டும் என்று